இந்த போட் சர்வீஸ் நடத்துகிற எங்களை நிர்வாகம் வேலெல்லாம் வந்து நல்ல ஒத்துழைப்பு வழங்கினவ. தோட்டாத்தீவு என்ற பகுதியில் வந்து இந்த பிள்ளையார் கோயில் இருக்குது. வித்தியாசமான பிள்ளையார் கோயில் உண்டு. கடற்கரை பள்ளி. இதில் வந்து அந்த இறந்தவர்களை வழிபடுற பள்ளி என்று இது கொஞ்சம் சாய்ந்த மருதால போய் கொண்டிருக்கிறோம். பார்க்கக்குள்ள கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஒரு 2-3 கிழமை போன அப்புறம் தான் அது எஃபெக்ட் தெரியும்.
சட்டப்படி
சட்டப்படி வேறு லெவலா.
எப்படி நல்லமா பரவாயில்லை.
வணக்கம் எல்லாருக்கும். அடுத்த காணொளி இன்றைக்கு ஒரு சோகமான பொழுதோடு தொடங்குது. 32வது நாள் நாங்கள் மட்டக்களப்பு மண்ணில் நிற்கிறோம். மட்டக்களப்பு மண்ணில் இருந்து இன்றைக்கு விடைபெற போகிறோம். கவலையாக இருக்குது. என்னண்ணா அண்ணாவை சந்தித்தது கணக்கு விஷயங்கள் வந்து இந்த செய்து நாங்கள் ஒரு உறவாகவே நாங்கள் பழகிட்டோம்னு சொல்லலாம். ஆள் இது வரைக்குமே வந்து யாழ்ப்பாணம் வரையிலே அதான் ஒரு பெரிய குறை. அவரை நாங்கள் திருப்ப இறக்குறோம் யாழ்ப்பாணத்துக்கு. இங்கேருந்து போனால் அப்புறம் 2-3 மாதத்துக்கு பிறகு நாங்கள் போய்க்கே கூட்டிகிட்டு தான் போகிறோம் வேண்டுடா. அண்ணாவை சந்திச்சது உண்மையிலே சந்தோஷம். நேற்றிரவும் அண்ணா வீட்டில் விருந்து. நேற்று ஒரு கேள்வி கேட்டார், உங்களை தம்பி என்று கூப்பிடலாம். நாங்கள் எல்லாம் ஒரே உறவு தான். சந்தோஷம். எப்போ ஒன்றுனாலும் என்ன பண்ணாலும் தொடர்பு கொள்ளுங்க, நாங்கள் இருக்கிறோம். அதேமாதிரி யாழ்ப்பாணத்தில் உங்களுக்கு உறவில்லை, நாங்கள் வரையில்லாத அப்படி ஒன்றுமே யோசிக்காங்க. சகல இதுகளும் வந்து நாங்கள் செய்து தரோம். என்ன வவுனியாவிலையும் அப்படி யோசிக்க தேவையில்லை.
அதை சொல்லிங்க,
இந்த மௌனியா நான் இருக்கேன்.
மற்றது இவற்றை வேலு
அதை சொல்லிங்க. வார அப்படி இப்படின்னா ஃபோன் அடிக்க.
அதான் இவற்றை அந்த அலுவல்
அதோட சேர்த்து இவருக்கு ரெண்டு ரெண்டு ரெண்டா.
இல்லை, அதான் நான் சொன்னேன் ஆரம்பத்தில், இப்படி கிடைச்சதே பெரிய விஷயம்.
அதான்
இப்போ நான் இப்படி ஒரு இடத்த உங்களோட சேர்ந்து பெரிய விஷயம்.
கேட்டாங்க கேட்டாங்க
தம்பி என்று கூப்பிட்ற அளவுக்கு ஒரு சந்தர்ப்பம் அது எப்பவுமே இருக்கும்.
இல்லை கேட்டேன்.
கஜன்ட்ட கேட்ட இரவு கஜன்ட்ட கூப்பிடாண்டு அவர் ஒரு பிரச்சனை இல்லைன்னா நீங்கள் கூப்பிடுங்க
எப்படியும் கூப்பிடுங்க.
அதுதான்.
அப்படி. இங்கே பொதுவாக எல்லாரும் அப்படி தான். நான் என்ன சொன்னாலும் ஒன்றும் கேட்க மாட்டாங்க.
ம்
தம்பி ஏண்டா அப்படி தான் சொல்லுவேன்.
ம் ம் ம்
இல்லை எதுக்குமே இல்லைன்ன மாட்டாங்க. இல்லை நான் அப்படி தான் பழகுறேன்.
சரி, அண்ணாவை கிணவருக்கு தெரிஞ்சிருக்கு. எங்களோட வீடியோக்கள் எல்லாம் அண்ணாண்ட பேரெல்லாம் சொல்லி அட இவரா அட இவரான்னு சொல்லி கிணவர்.
தெரிஞ்சிருக்கா? ம் ம் ஊர்க்காரெல்லாம் தெரிஞ்சிருக்கு. மற்றது வந்து இவரை சந்திச்சபடியாக தான் நாங்கள் கணக்கு விஷயங்கள் காட்ட தொடங்கினோம். 3 நாளில் போக மாட்டேன் நாங்கள் இன்றைக்கு 6வது நாள் மட்ட
யாராவது
அதை இப்போ யாழ்ப்பாணம்
ஏழாவது ஆறா
ஆறு.
வாரத்துக்கு
வள்ளியோட வள்ளி 8 நாள் 3 வள்ளி வந்து நாங்க மட்டக்களப்பு.
இல்லை, உண்மையை சொல்ல போனாண்டுமா, இப்போ யாழ்ப்பாணம் வாரத்துக்கு வரணுன்ட்டு ஆசை.
இந்த வழி ஏழு,
இப்போ யுத்தம் முடிஞ்ச காலம் வந்துருக்கு.
வெள்ளி டு வெள்ளி ஏழு தானே.
ஆ
எங்கே வர ஆட்ட போகிறேன், சரி போனாலும் ஒரு கோயிலில் போய் வாங்கிட்டு அப்படி வரலாம்ன்றலாம் இருந்தேன்.
சரி சரி.
வெள்ளியா இங்கே வந்து நாங்களா
அங்க வீடு இருக்கு சொல்லுங்கண்ணே.
இப்போ இது இப்போ எனக்கு இப்போ கிடைச்ச ஒரு பெரிய இது.
அதான் அண்ணா வந்து கணக்கு விஷயங்கள் முல்லைத்தீவு போகணும், அங்கால பகுதிகளுக்கெல்லாம் போகணுமென்னு இருக்கு. அண்ணா கட்டாயம் நாங்கள் நீங்கள் வாரீங்கள், நாங்கள் உங்களை கூட்டிகிட்டு போய் குடும்பமாக வாங்க எல்லோரும்.
ஓ
சந்தோஷம் அண்ணா. கவலை தான் இருந்தாலும் போக வேண்டியதாக இருந்தாங்க. மற்றது வந்து இந்த போட்காரங்கள் இதில் மற்றது வந்து இதில் அந்த போட் சர்வீஸ் செய்கிறவ இருக்கிறவங்க தானே, அவையில் வந்து எங்களுக்கு வந்து சரியான ஒரு உதவி செய்தவ. இதில் இந்த இதுகளெல்லாம் வந்து பாவிச்சு நாங்கள். மற்றது வந்து இந்த இடம் வந்து எங்களுக்கு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக இருந்தது. அதோட இந்த போட் சர்வீஸ் நடத்துகிற எங்களை நிர்வாகம் வேலெல்லாம் வந்து நல்ல ஒத்துழைப்பு வழங்கினவ. நேற்று சோலர் எல்லாம் சார்ஜ் இறங்கிட்டு இதில் தான் ப்ளக் எல்லாம் போட்டு இங்கே கரண்ட் எல்லாம் போட்டிருக்கு. ஐயாவை நான் ஏற்கனவே சந்திச்சேன். ஐயாவுக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் ஐயா ஒரு நாள் இந்த வரைக்கும் வந்து எதிர்ச்சியாக வீடியோ எடுத்தோன்னு போய், தம்பி நீங்கள் வீடியோ எடுக்கிறீங்களா, இந்த போட் சர்வீஸை பற்றி சொல்லுங்கள், வெளியாக்களுக்கு தெரிய வருமென்னு கூப்பிட்டு எடுத்தவர். அவருக்கு வந்து இதை வந்து இது செய்யணும், வெளியே அது கொண்டு போகணுமென்ற ஒரு ஆர்வம் இருக்குது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கோ தெரியல, நான் அவருக்கு வந்திருக்கிறேன் ஒரு 4-5 தரம் வரைக்கும்.
எனக்கு தெரியாது.
அதில் ஒரு தரம் நீங்கள் அப்படி சொல்லியிருக்கிறீங்க.
சொல்லியிருக்கேன்.
ரைட். இதில் என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஏதாவது செய்யணுமா? என்ன என்ன கட்டம்?
செய்யணுமெண்டா எங்களுக்கு முக்கியமாக அந்த எக்கோ பார்க் இருக்குது, அதை கொஞ்சம் டெவலப் பண்ணால் கட்ட
ஆ கட்டாயம். அந்த எக்கோ பேக் வந்து நான் முதல் முறையில் வரைக்கும் வந்து நல்ல வடிவாக பத்தேல் ஒன்றும் இல்லாமல் அப்படி இருந்தது, நீட்டாக.
ஓ வடி வருது இல்லை, நல்ல நீட். அந்நேரம் நான் அங்கே போச்சார்.
ஆ
காலையில் அங்கே போனால் நான் அங்கே எல்லாம் பத்திரத்தெல்லாம் கூட்டி எல்லாம் நீட்டாக வச்சிருப்பேன்.
ஆ
இப்போ நான் உள்ளுக்க வந்தது பிறகு, இங்கே ஆஃபீஸுக்குள்ளே வந்தது பிறகு அங்கே ஆக்கலை கொரோனா 2 வருஷம் வந்தால் அப்போ அதால் எல்லாம் டேமேஜ் ஆகினா அதுதான் பிரச்சனை.
ஆ அதுதான் கட்டாயம் கட்டாயம்
அதுக்கு ஒரு வழி செய்திருங்க. நல்ல நீட்டாக இருந்தால் நம்ம எக்கோ பார்க்குன்னு எடுக்க போகல. நீங்களும் அங்கே போய் கிடந்து எல்லாம் செய்யலாம், முஸ்பதி பண்ணலாம்.
கட்டாயம். உண்மையா நாங்கள் இந்த முறை போய்க்க எங்களுக்கு கவலையாக இருந்தது.
காலையில் இருந்து ஓ
எல்லாம் வந்து பத்து எளிதாக வந்தது. மற்றது வந்து இங்கே மட்டக்களப்பில் மெயின் டூரிஸ்ட் பிளேஸ்னா வந்து இந்த லைட் ஹவுஸ் வந்து இதுலேருந்து போட் போகிறது வந்து நல்ல மெயினான இது.
ஆ ஓ ஓ நல்ல மெயின் பாலம் அது இது மற்ற ஆறுங்கடலையும் சந்திக்கிறது.
இதில் வந்தாலே இந்த கல்லடி பாலம் அது எல்லாமே வந்து பார்த்துக்கோ. ம் முகத்துவாரம்.
மற்ற அங்கால பீச்சில் இங்கால குளிக்கலாம். தண்ணி வந்து ஒரு 6 மணி நேரத்துக்கு ஒரு சர்க்குலேஷன் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
ம் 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 ஓ ஓ ம்
அந்த ஊற்ற தண்ணி இல்லை, வரும் போகும் வரும் போகும். அப்போ அதெல்லாம் நமக்கு ஒரு தண்ணி அந்த ரெயினோட் பண்ணுற மாதிரி.
Right right right.
இப்போ அங்கே தண்ணி போகாது, எங்களை இதுக்குள்ளான அந்த தண்ணி வாரதும் போகிறதுமே.
ம்
அப்போ அது ஓ
கடல் தண்ணி வந்து திரும்ப மாறி ஆறு
ம் திரும்ப
திரும்பி வந்து 6 மணி நேரத்துக்குள்ளே இங்கே வந்து திருப்பி அங்கே போவேன்.
தண்ணியை வந்து சுற்றி 600 கிலோமீட்டர் கடல் தண்ணி
ரைட்டு ரைட் ரைட்.
போனோடனே அப்புறம் அங்கேருந்து ஒரு நல்ல தண்ணி வரும். சில நேரம் பார்த்தீங்கன்னா கிளாஸ் மாதிரி இருக்கும், நல்ல மாவுள் பீச் மாதிரி பார்க்க வெள்ளம் அங்கே தண்ணி வரக்குள்ள நல்ல நீட்டாக இருப்பேன்.
ம் நாங்கள் கடலுக்குள்ளேயும் போய்
போயிட்டு பார்த்தா
ஆ பார்த்து ஆ ஓ
பார்த்தோம். சந்தோஷம். உங்களோட ஆதரவு மற்ற அண்ணாக்கு தான் நன்றி சொல்லணும். எல்லாருக்குமே நன்றி.
மற்றது இங்கே பிரச்சனை இல்லை.
ஆ
என்ன வந்தாலும் நாங்கள் கட்டாயமாக உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணாலும் செய்வோம்.
கட்டாயம்
சரியா?
சரி, சந்தோஷம்.
வேறு
அந்த எக்கோ பார்க் வந்து யாராவது இந்த நிர்வாகத்தில் இருக்கிற நீங்கள் பார்க்குறீங்கன்னா செய்து கொடுங்க. இதை வந்து நாங்கள் குறையாக சொல்லலை, இது அவையிலே சொல்கிற ஒரு விஷயம்.
ஓ
வந்து இப்போ அவையில் செய்ய முடியுமா இருந்தால் வந்து அவையில் செய்திருக்கணும். அது வந்து பெரிய தேசம், அது வந்து பெரிய பரப்பு, அதில் வந்து கணக்கு விஷயங்கள் வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ
நான் முதல் முறையாக வந்ததுக்கும் இப்போ வந்ததுக்கும் வந்து கணக்கு வித்தியாசம் இருக்குது.
செய்யப்பட்டு இருக்கும். இப்போ இந்த வரைக்கும் மன வித்தியாசம் மன வருத்த மாதிரி.
ஆனால் இருந்தாலுமே வந்து மக்கள் போய் அங்கே இருந்து சமைச்சு நேரத்தை ஒதுக்கிட்டு வர்றோம்.
ஓ
ரைட், போவோம். என்ன நன்றி உங்களுக்கு, நன்றி, சந்தோஷம்.
ஓ சரி, சந்தோஷம். நான் ஆ
யாழ்ப்பாணம் வரைக்கும் வாங்கடா, சந்தோஷமாடா போயிட்டு வரோம். என்ன போயிட்டு திரும்ப ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா வாரோம் வாரோம்.
கிடைச்சா வாங்க.
இவர் அதான் அதான் இவர்
அதுதான் அவர்கிட்டையும் தம்பிட்டையும் சொன்னான் வாங்கன்னு சொல்லி. வரலாம். இங்கே வந்தால் எந்நேரம் பிரச்சனை இல்லை.
கேட்டாங்க இவர் இவர் இவர்
சமைக்க எங்கள் ரெண்டாவது இடமெல்லாம் இருக்கு, சமைக்கலாம். என்ன எங்கட அங்கே சமைக்கலாம்.
அதான் இவர் தான் எங்களை இங்கே மூணு நாள் எக்ஸ்ட்ரா நிற்க வச்சுட்டேன்.
ஓ அவர் ஓ நிற்க வச்சா நல்ல ஃபுல்லாக தானே அவர் எங்களோட நல்ல விருப்பம்.
ரைட் அண்ணா, சந்தோஷம்.
ஓ சந்தோஷமா.
போயிட்டு வாரோம், சந்திப்போம் வாங்க கட்டாயம்.
படிக்கிறேன்.
சரி, ரைட், பாய்.
சரி, கட்டாயம்.
ரைட்,
சரி.
ஓ
நல்லம்மா. சரி போயிட்டு வாங்க.
ஓ வாங்க.
அவங்க வாங்க. சரி போ. சரி, நாங்கள் வெளிக்கிட்டிடம் கல்லடி தாண்டி போய்கொண்டிருக்கிறோம். இங்கால காத்தான்குடி, மற்றது கல்முனை, மற்றது அம்பாறை எல்லாமே வந்து இங்கால பக்கம் தான். நாங்கள் முதலாவதாக அக்கரைப்பற்றலாம் இன்றைக்கு இரவு வந்து நிற்க போகிறோம். அதுக்கு நேராக அக்கரைப்பற்று போக போகிறோம். அதோட கல்முனையிலையும் வந்து நிப்பாட்டிட்டு கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட நின்றுட்டு தான் போவோம். ஏன்னா அங்கேயும் நண்பர்கள் வந்து கேட்டவ. மற்றது சில நண்பர்கள் சொன்னீங்க எங்கட ஊரை காட்டில் தங்கட ஊரால் போய்க்க வந்து அதை காட்டுங்க, பல வருஷமாக பார்க்கலேண்டு. அதனால் போகிற வழிகளில் உங்களோட ஊரையும் வந்து நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட எங்களோட குமார் அண்ணா, நாங்கள் வந்த உடனே போனோம் தானே குமார் பாஸ் அண்ணா அந்த கராஜ், அவருக்கும் வந்து கோல் அடிச்சு நாங்கள் அவரை சந்திப்போம் நினைச்சு நாங்கள். ஆனால் அவர் வேலையில் இருக்கிறபடியாக வந்து அவரை சந்திக்க முடியலை. ஒரு கவலையான இதோட வந்து மட்டக்களப்புலேருந்து போகிறோம். ஒருத்தருக்குமே வந்து பெரிய மனசு இல்லை, அவ்வளவு கவனிப்புன்னு தான் சொல்லலாம். சரி, பயணத்தை தொடங்கிடும். கிட்டத்தட்ட 65 கிலோமீட்டர் வந்து இதுலேருந்து அக்கரைப்பேட்டுக்கு தான் இன்றைக்கு இரவு நிற்போம். மற்றது இன்றைக்கு வெள்ளிக்கிழமை நாள். கூடுதலாக இந்த டவுனுகள் அங்கால காத்தான்குடி எல்லாமே வந்து பூட்டி தான் இருக்கும். எல்லாரும் பள்ளிக்கு போகிற நாள், வெறிச்சோடி போய் தான் இருக்கும். இருந்தாலும் பாப்போம், போகிற வழியில் காட்டிட்டு போகிறோம். காத்தான்குடி இன்றைக்கு காத்தான்குடி வெறிச்சோடி போய் தான் இருக்கும். வெள்ளிக்கிழமை சொல்லி வேலை இல்லை. பாருங்க எப்படி இருந்தது, முதல் நல்ல பரபரப்பாக இருந்தது. இப்போ அப்படியே போயா நாள் என்ன மாதிரி இருக்குமோ அப்படி இருக்கு.
நாங்கள் இப்போ காத்தான்குடி டவுனுக்குள்ளால போய் கொண்டிருக்கிறோம். வெள்ளிக்கிழமை வந்து முஸ்லீம் ஆக்களுக்கு வந்துட்டு ஒரு பெருநாள்னு சொல்லலாம். அதனால வந்து காத்தான்குடி டவுனே வெறிச்சோடி போயிருக்கு.
உள்ள நிற்கிற எல்லாம் பேரிச்சம்பழம் மரங்கள். இலங்கையில் இங்கே தான் பேரிச்சம்பழம் மரத்தை காணலாம். இது ஏன் ஏற்கனவே ஒவ்வொரு முறையும் சொல்கிறது. ஆனால் இந்த வீடியோ யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சு கொள்றதுக்காண்டி தான் சொல்கிறோம். இதில் வந்து ஒரு பூர்வீக நூதன சாலை என்று போட்டிருக்கு பாருங்க. இதில் வந்து முஸ்லீம்கள் மியூசியம் ஒன்று இருக்குது. நீங்கள் வர்ற நேரம் பார்க்குறேன்டா போய் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ள வந்து புகைப்படங்கள் காணொலிகள் எடுக்க அனுமதி இல்லை. இதில் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா விவேகானந்தா பூங்கா இருக்குது. தோட்டாத்தீவு என்ற பகுதியில் வந்து இந்த பிள்ளையார் கோயில் இருக்குது. வித்தியாசமான பிள்ளையார் கோயில் உண்டு. போன முறையும் நாங்கள் காட்டி நாங்கள் பாருங்கள் எவ்வளோ பெரிய பிள்ளையார் சிலை இருக்குது. மருதமுனை டவுனும் வந்து வெறிச்சோடி போய் தான் இருக்கு இன்றைக்கு.
நாங்கள் கல்முனையால் போய் கொண்டிருக்கிறோம். இதுலேருந்து அக்கறை பற்றி வந்து 23 கிலோமீட்டர் வந்து போட்டிருக்கு. கல்முனை டவுனும் பெருசாக கடைகள் எல்லாமே வந்து பூட்டி தான் இருக்குது. அதான் வெள்ளிக்கிழமை ஏண்டா வந்து அந்த ஒரு இதை உணரக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து நாங்கள் ஒரு நாளில் வளமையாகவே இதை உணர்றோம். நாங்கள் என்ன சாய்ந்த மருதால போய் கொண்டிருக்கிறோம்.
நாங்கள் அப்படியே கல்முனையிலேருந்து அடுத்ததாக சாய்ந்த மருதுக்கு வந்துட்டோம். இதில் கல்முனையில் ஒரு பீச் இருக்குது. நாங்கள் அடுத்த பீச்சுக்கு தான் போக போகிறோம். சாய்ந்த மருதுல பாருங்க, ஒரு பெரிய ஒரு பள்ளி ஒன்று இருக்குது.
சாய்ந்த மருதில் நிப்பாட்டி இருக்கிறோம். இதில் கயண்ட ஃப்ரெண்ட் ஒரு ஆள் இருக்கார். அவற்றை வீட்டை தான் வந்து போக போகிறோம். சாய்ந்த மருதில் இங்கால போய் இங்கால அன்னையாக்களை கண்டது சந்தோஷம். உண்மையிலேயே ஒவ்வொரு ஒரு இடங்கள்லையும் வந்து எங்களோட வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் ஒன்று தரது. பாருங்க, வேணாம் வேணாம். ரெண்டபடியாக வந்து 2 பேர் வெளியே படுக்கிறோம். அப்படியே 3 பேர் தாங்கலாம்.
இப்போ ரெண்டு பேரும் அவுட்லையா?
ஓ அவுட்டில் இப்போ டென்ட் வச்சுருக்கிறோம். அப்படி இல்லாட்டி காத்தோட்டமாக தான்.
எல்லாம் ஒரு அட்வென்ச்சர் தான் என்ன?
பார்க்கக்குள்ள கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஒரு 2-3 கிழமை போனால் அப்புறம் தான் அது எஃபெக்ட் தெரியும். 2-3 கிழமை நல்லா இருக்கும். அதுக்கு பிறகு வாங்கடா வாங்க வா பாருங்க.
கனவே வந்து இங்கே பார்க்க கேட்டிருந்தவர். நாங்கள் கொஞ்ச நேரம் நிப்பாட்டி வந்துட்டு அண்ணா மேர் தம்பி மேரெல்லாம் வந்து பார்த்து
இவங்களெல்லாம் பார்க்குறதுக்கு ஆசைப்படுறாங்க. இது எல்லாமே ஒரே போட் தானேண்ணா. அந்த ஒயிட் போர்ட் பிவிசி போட்டு அதான் போட்டோம். ஸ்டிக்கர்ஸ் மட்டும் வேறு வேறு. மினக்கட்டு செய்து இப்படி வளைச்செல்லாம் நார்மலாக செய்திட மாட்டாங்க. ஒன்று செய்யணும் ஐடியா தோணுதா? ஆனால் செய்து வைப்ப விட்டு தோணுதா? ஒரு ஏசி ஒன்று தான் இல்லை, ஏசி ஒன்று போட்டுவோம்.
ஏசி ஒன்று பூட்டி தந்தார்.
பூட்டை பூட்டி தந்தாரு. எல்லாம் தெரிஞ்சிருக்கு ஆங்களுக்கு.
பைப் தான் மிச்சமாகுமா?
வைப் தான் மிச்சம். அந்த வைப் மட்டும் தான் வச்சுக்கிறோம் தண்ணி எதிராக.
நல்லா இருக்கு.
சந்தோஷம் சந்தோஷம். கைண்ட நண்பர் வீட்டை போய் ஒரு குளிர்பானம் ஒன்று அடிச்சுட்டு இப்போ அவரையும் ஏற்றிட்டு போகிறோம். இங்கே சாய்ந்தமருதில் இருக்கிற இடங்களையும் பார்க்குறாரு. அதோடு இங்கே இருக்கிற நண்பர்கள் அவ்வளோ ஆதரவு, அங்கே வாங்க இங்கே வாங்கன்ட்டு வந்து கதைச்சிட்டு போனவ.
எங்க போறேன்னே தெரியாம இருக்கு, கன்ஃபியூஸ்ல இருக்கிறோம்.
அதான் கதைச்சிட்டு போனவ உண்மையிலே நல்ல ஒரு ஆதரவு. நாங்கள் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை வந்துட்டோம்னு ஃபீல் பண்ணுறோம்.
ஓ, ஃபோன் பண்ணிட்டு போங்க.
மற்றபடி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கடற்கரை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம்.
அது சரி, என்ன
பகுதியில் பார்த்தீங்கன்னா இதுல எல்லாம் வந்து ஸ்ட்ரீட் ஃபுட் போட்டிருக்கிறோம். இதான் சாய்ந்தமருது கடற்கரைக்கு போய் கொண்டிருக்கிறோம்.
பீச் அடிக்கு வந்திருக்கிறோம்.
கடற்கரை பள்ளி
கடற்கரை பள்ளி பீச்னு சொல்றது. இதுல ஒரு பெரிய பள்ளியும் இருக்கு. இது ஃபுல்லாவே வந்து இரவு ஸ்ட்ரீட் ஃபுட் இப்போ வந்துட்டு பூட்டின நிலை.
சைட்.
இந்த கடற்கரை பள்ளிக்கு பக்கத்தில் வந்து நாங்கள் இதில் பார்த்தீங்கன்னா அந்த டிக்டாக்கில் போட்ட வீடியோஸ் தான் ரீச்சில் அவையில் அந்த ஏங்க ஏங்கன்ட்டு சும்மா காய்ச்சி போகிறோம் நாங்கள். அந்த வீடியோஸில் அவர் வந்து ஏங்க ஏங்க
என்னங்க வாங்க இந்த ஃபேமஸாக போயிட்டு
வாங்கல. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். இன்ஷா அல்லாஹ்.
எல்லாரும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் தான்.
இல்லை
அவங்க அங்கேருந்து வரக்குள்ள உங்களோட வேலை கண்டே தெரிஞ்சுட்டு வராங்க.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
நான் நேற்று வெயிட் பண்ணி இந்த அங்கே இருந்தீங்க அந்த பெட்டிக்குள்ள அப்போ அந்த சவுக்கடியில் அந்த இது சமைச்சிருந்தீங்களா?
ஓ,
அப்போ நினைச்சு எண்டை வருவீங்களான்னு சொல்லி நேற்று தான் எப்படி பிரயாணம்.
அந்த கடற்கரை பள்ளி இதில் வந்து அந்த இறந்தவர்களை வழிபடுற பள்ளி என்று இது கொஞ்சம் ஃபேமஸான இடம். போன முறையும் நாங்கள் வந்திருக்கிறோம். இது அந்த கொடி ஏற்றினா வந்து இன்னும் சிறப்பாக இருக்கும். எல்லாம் ஸ்ட்ரீட் ஃபுட் எல்லாம் இருக்குது. இன்றைக்கு வெள்ளி என்ற வழியாக லீவு. பின்னர் நேரம் இந்த இடத்துக்கு வருவோம். வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதோட இங்கால சந்திக்கிறக்காண்டி வந்திருக்கணும். கல்முனை கடற்கரை. அப்போ கடற்கரை என்னென்ன குளிக்கலாமான்னு கேட்டவங்க. ஆனால் இது வந்து சரியான ஒரு ஆழமான கடற்கரை. அதுக்கு முன்னாலே எங்கால கல்முனை பச்சைப்பள்ளி இதில் ரெண்டு காய்ச்சிட்டு அப்படியே போக போகிறோம். இன்றைக்கு திட்டம் இருந்ததை வந்து நாங்கள் அக்கறை போயிட்டு போக மாட்டோம். ஆனால் திட்டத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட்டுட்டு இங்கே நண்பர்கள் வேண்ட அன்பை சந்தித்தபடியாவது இன்றைக்கு நாங்கள் சாய்ந்தமருது இல்லை கல்முனை இல்லை அக்கரைப்பேட்டைக்கு இடையில ஏதாவது ஒரு இடத்துல தான் கட்டாயம் நிற்க போக வேண்டி இருக்குது. நிற்போம், நின்றுட்டு போவோம். ஏன்னா வந்து போக அவர்களும் ஆசைப்படணும். அப்போ நாங்களும் வந்து நாங்கள் வெளிக்கிட்டதே வந்து இப்படியான உறவுகளை சந்திக்கிறாங்க தான் சந்திச்சுட்டு போவோம். பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த பள்ளிக்கு வழியில் இவ்வளோ பேர்ட்ட வாகனம் நிற்குதாண்டு எல்லாருமே வந்து பள்ளிக்கு தான் போயிடணும். தங்களுடைய கடமையை வந்து என்னென்னு சொல்கிறது சரியாக கடைபிடிக்கணும். இந்த வெள்ளிக்கிழமை என்றாலே அது பள்ளிக்கான நாள் என்று ஒதுக்கப்பட்டது. சரி, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சீ ப்ரீஸ் இந்த ரெஸ்டாரண்ட்ஸுக்கு சாப்பிட வந்திருக்கிறோம். இன்வைட் பண்ணியிருந்தவ போகிறவெல்லாம் கத்திட்டு போயிடும் ஏன் எங்கேண்டு இந்த ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கிறோம். மேலே வந்து ரூம்ஸும் இருக்குது. Sea breeze restaurants and guest inn.
நாசிக்ராங் எங்களை ரைஸ் எங்களை மங்கோலியன் வந்திருக்கு. எல்லாமே வந்து நல்ல ஹை குவாலிட்டி பாஸ்மதி தான் போடுறோம். நல்லா இருக்கும். சரி, இப்போ சாய்ந்தமருதில் இந்த சீ பிரிஸ் ரெஸ்டாரண்ட் அண்ட் ரூம்ஸில் வந்து சாப்பிட்னாங்க. சாப்பாடு நல்ல சாப்பாடு, என்னென்னு சொல்கிறது, ஒரு ரிச் குவாலிட்டியாக தந்தது. நல்ல சாப்பாடு. வந்தால் கட்டாயம் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். அதோட எங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு வந்து சொன்னவ ரெஸ்ட் எடுக்கக்கூடிய மாதிரியான
இங்கே வந்த பிறகு எங்களுக்கு தெரிஞ்ச வேனில் ட்ராவல் பண்ணுற மாதிரி இப்போ ஒரு ரூம் ஒன்று தரோம், நீங்கள் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு பின்னர் வெயில் தாள வட்டிக்கு போங்கன்னு சொல்லி.
என்ன பாவம். இங்கே வந்து சாப்பாடு மட்டுமில்லை, இங்கே ரூம்ஸ் மண்டபம் செய்து கொண்டிருக்கணும். நாங்கள் வந்த பயணத்தில் இப்போ சரியான வெயில், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போங்க கொண்டு இங்கால ரூம்ஸ் ஒன்று தந்திருக்கணும். போய் ஒரு சின்ன குட்டி தூக்கம் ஒன்று போட்டுட்டு போவோம். என்ன இங்கே வந்து இது அப்பார்ட்மெண்ட் மாதிரி செய்திருக்கு. இப்படியோ ஃபேமிலியாக வரைக வந்து நீங்கள் தங்கிக் கொள்ளலாம். நாங்கள் இப்போ இந்த இடத்துல தான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போக போகிறோம். இங்கால பெட் இருக்குது பாருங்கள், பெரிய ஃபேமிலி ரூம், பெரிய பெட், ஏசியோடு தான் கிடக்கு. அதோட இங்கால பாத்ரூம், அதோட இங்காலையும் ஒரு பெட்ரூம். ரைட், தேவைண்டா நீங்களும் புக் பண்ணி கொள்ளலாம்.
சட்டப்படி வெட்டி எப்படி நல்லமா பரவாயில்லையா?
சட்டப்படி வேறு லெவலா
சட்டப்படி காக்கா, நீ என்ன ஒரு யாழ்ப்பாணமா?
யூடியூப் போடுங்க.
கேட்டாங்க.
யாழ்ப்பாணமா?
ஓ வீடியோ பாருங்க, வாங்க வாங்க வாங்க.
வீடியோ இறக்குங்க காக்கா. நான் யாழ்ப்பாணத்துக்கு வருவோம்.
எத்தனை நாள் பயணம்?
ஆ, இதில் பார்த்தீங்கன்னா நண்பர்கள் எல்லாருமே வந்து எங்களோட வாகனத்தை பார்த்துட்டு நிப்பாட்டி நிப்பாட்டி வந்து சந்திக்கணும்.
எத்தனை நாள் ஆகுது?
சந்தோஷம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்றுமே யோசிக்க மாட்டோம். நிப்பாட்டின உண்டா அவன் அன்பை வந்து காட்டிடணும். எங்கே யார் பாட்டு படிச்சதுடா? பாட்டு ஒன்று படிச்சு விடுங்க. கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
உங்களோட டீம் வேற என்ன?
டீமிடவே
உங்களோட டீம் வேற என்ன? டீம் வேற.
எத்தனை டீம்டா வச்சிருக்கீங்க?
எங்கடா பாடி பாடி விட இருக்கா? பாடி விடு. என்னடா மணி பாட்டு ஒன்று பாடினார் அவன்.
அப்படியே வந்து இங்கால நண்பர்கிட்ட விட்டு டீ குடிக்க வந்திருக்கிறோம்.
அலஸ்டி டீ.
நன்றி நன்றி. அப்போ வந்திருப்போம் இந்த பள்ளி அடிக்கு வெறிச்சோடி போய் கிடந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி க்ரௌடாக இருக்குண்டு. சோம் சோம்
சுகம் சுகம்.
நீங்களால வெள்ளிக்கிழமை விடிய பள்ளிக்கு போயிட்டு பின்னேரம் குடும்பங்களோட சேர்ந்து தங்களுடைய நாளை விடுமுறையை கொண்டாடுவினோம்.
என்ன ரிலாக்ஸாக வந்து நிற்கலாம் தானே. என்ன தாங்கள் வர இல்லையா? தாங்கள் வர இல்லையா?
ஃபுல்லாகவே அப்படியே லைனுக்கு தெருவோர கடைங்க தான். அழுக்கடை அந்த மாதிரி இதில் வந்து
நாங்கள் கல்முனை பீச்சடிக்கு வந்திருக்கிறோம். எங்களோட வாகனத்தை விட்டுட்டு விடிய எவ்வளோ வெறிச்சோடி போயிருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு திருவிழா கோலம் பூந்து வந்து இருக்குது இந்த இடம். இஞ்சால கரையில் ஃபுல்லாமே வந்து ஸ்ட்ரீட் ஃபுட் எல்லாமே வந்து வச்சுக்கிறோம். ஏதாவது வித்தியாசமான உணவுகள், நாங்கள் பார்க்காத உணவுகள் ஏதாவது இருந்தால் கட்டாயம் பண்ணி சாப்பிட்டு பார்ப்போம்.
வாடா போயிட்டு வரோம்.
கல்முனை கடற்கரை மச்சான் சூப்பராக இருக்கு. என்ன இது குளிக்கிற கடற்கரை இல்லாட்டியும் காற்று பண்ணுறக்காண்டி எக்கச்சக்க மக்கள் வந்துருங்க.
அது இந்த கொஞ்சம் காற்றும் ஆழமும் கூட பார்த்தீங்களா?
நம்ம என்ன
அதான் இஞ்சால போக போக அருகம்பையும் மேலே வரும் சர்ஃபிங்க்கு.
ம் ம் சூப்பர் சுப்ரியா சுப்ரி. இங்கால வந்து பொடியங்கள் வந்து ஏறி பார்த்துக்கிறாங்க. சந்தோஷம். எப்படி இருக்கு? இருக்கு. எங்கள்ட ஸ்ட்ரீட் ஃபுட்டுகள்லாம் எக்கச்சக்கம் இருக்கும். இங்கால கிழங்கு, இது வந்து பாபத், இது என்ன சீவல் போட்டு பாபத், இந்த ஜூஸ் கடைகள். திருவிழா கோலம் பூன்றுக்கு இங்கே கல்முனை கடற்கரை பள்ளி சும்மா வேறு லெவலாக இருக்குது. எக்கச்சக்க பேர் வந்து
இல்லை இல்லை,
இல்லை அவருக்கு
நசீனிடம்
நான் இங்கே ப்ரோ வந்து சந்திச்சிக்கிறோம். சந்தோஷம் ப்ரோ, சந்தோஷம். நல்ல ஒரு வரவேற்பு சாயுத விருதுல நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
இப்பெல்லாம் கண்டேன் சொப்ப மூடிட்டு கஸ்டமர் அன்னைக்கு அப்போ சொப்ப மூடிட்டு வரக்குள்ள தான் கண்டேன் நான் உங்களை.
ஆ
அப்போ நேராக வந்தேன்னா வேன் போயிட்டு இருந்துச்சு.
Right right right
அப்போ பைக்கில் வெட்டிட்டு வருவோம்னா தான் வேன் ரைட்டாக இருந்துச்சு. அப்போ இல்லாட்டி முன்னுக்காய் உங்களை நெத்தாட்டி கதைச்சிருப்பேன் கட்டாயம்.
right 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 right. சந்தோஷம் சந்தோஷம். இப்போ நாங்கள் பீச் அடிக்கு போயிட்டு இதுக்கே வந்துட்டு வெனிதான் தங்குற இடத்துக்கு போக போகிறோம். இடத்துல வந்து கணக்க நண்பர்கள் வந்து தங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறோம். சந்தோஷம், உண்மையிலேயே எங்களுக்குமே சந்தோஷம். இப்படி ஒரு ஆதரவை நாங்கள் இந்த இடத்துல எதிர்பார்க்கவே இல்லை.
ஓகே ஓகே.
என்ன எப்பயிலேருந்து எங்களை பார்க்குறீங்க?
அது 2 வருஷம் முடி பார்க்கும்.
2 வருஷத்துலேருந்து பார்க்குறீங்க.
ம்
சந்தோஷம் உண்மையிலேயே இந்த இடத்துக்கு வந்தது எங்களுக்குமே வந்து சந்தோஷம். கணக்கு பேர் சந்திச்சு நாங்கள்.
ம் உங்களை எல்லாம் பார்த்து மட்டக்களப்பெல்லாம் நாங்கள் உங்களோட பையன் ஆரம்பத்துலேருந்து பார்க்க ம்
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். தொடக்கத்துலேருந்து பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. சந்தோஷம் சந்தோஷம். தொடர்ந்து பாருங்க.
ம்
ஒரு முடிப்பா முடிச்சுட்டு வருவோம்,
சுற்றிட்டு வாங்களே.
சுற்றிட்டு வருவோம். ரைட். இப்போ நாங்கள் அந்த இடத்துல இந்த வெளிக்கிட்டுறோம். உண்மையிலே இப்படி ஒரு ஆதரவு வந்து நாங்கள் எதிர்பார்க்கல. அவ்வளவு ஆதரவு சந்தினம் சாய்ந்தமருது மக்கள் எல்லாருக்குமே நன்றி நன்றி நன்றி. பிறகு வந்து நாங்கள் இங்கே ஒரு டீ கடை ஃபேமஸாக அந்த டீ கடைக்கு போயிட்டு தங்குற இடத்துக்கு வந்து போகணும். இங்கே வந்தீங்கன்னா அந்த டீ கடைக்கு வந்துருக்கிறோம். இந்த டீ கடையில் பார்த்தீங்கன்னா இந்த வெளியில் அந்த வாகனங்களை வச்சே கொண்டு வந்து டீ குடிக்கணும். அவ்வளோ ஒரு ஃபேமஸ்ன்னு சொன்னவன் குடிச்சு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குண்டு. ஜம்ஜம் டீ ரூம் இருக்கு. பார்த்தீங்கன்னா அப்படியே பின்னால் மட்டும் சரியான ஒரு க்ரௌடு ஒன்று இருக்குது. ஒரு டீ கடைக்கு இவ்வளோ க்ரௌடாண்டு.
ஒரு டீ கடைக்கு இவ்வளோ க்ரௌடா?
அதுதான் என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
அட அந்த டீல என்ன இருக்குது?
அந்த டீயில் என்ன இருக்குன்னு குடிச்சு தான் பார்க்கணும்.
ஒரே ஒரு கடை, ஆனால் க்ரௌடை பார்த்தீங்களா?
எக்கச்சக்க பேர் நிற்கணும் இந்த இடத்துல.
இது நார்மலா?
என்ன விசேஷம்னு பார்ப்போம்.
நல்லா இருக்குமா?
ஆ ஆ இங்கே அடுங்க.
மற்றது முட்டை ரவுண்டா இருக்கிறது, ரவுண்டா இருக்கிறது இறைச்சி, நீளமா இருக்கிறது முட்டை.
இதுக்குள்ள என்ன முட்டை தான் போட்டிருக்குமா? நீளமாக ரவுண்டாக இருக்கிறது
பிறச்சி
இறைச்சி இது முட்டை.
இறைச்சி.
இறைச்சியோட முட்டையோட இறைச்சி நல்லா இருக்கும்.
அண்ணா அடுங்கண்ணா.
எல்லாத்தையும் சாம்பிள் பார்ப்போம். இதுதான் அந்த special tea.
The best tea ஆமா.
ரைட், ட்ரை ஒன்று பண்ணி பார்ப்போம்.
அயன் அயன் கடும் டீ பிரிய வாங்க.
இந்த அண்ணா வந்து அப்போது சந்திச்சு நாங்கள் உங்களோட சாப்பிடணும்னு வந்துட்டு இல்லை டீயாவது குடிக்கணும்னு வந்துட்டு அங்கேருந்து மகள் வந்திருக்கிறார்.
ஓ கடும் டீ பிரிய.
டீ இஞ்சால சோட்டிஸை பாருங்கள். சோட்டிஸ் எல்லாம் வந்து விதம் விதமாக கிடக்கும்.
இது அண்டோனா வந்து நீ தானே வந்து?
இல்லை இல்லை விட விட.
இன்னொன்று சாப்பிட்றீங்க?
டீ கடையில் குடிச்சு கொண்டிருக்க அண்ணே சந்திச்சு நாங்களும் கிட்ட வேணும் அங்கால விட்டு நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்டர் தொலைவில் விட்டு நாங்கள் அதை பார்த்துட்டு வந்துருக்கிறார். சந்தோஷம் அண்ணா சந்திச்சது.
ரொம்ப சந்தோஷம். எங்களும் ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதுல.
Right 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 right.
உங்களை சந்திக்கணும்னு நாங்கள் இப்பயும் ஆவலாக இருந்தோம்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்
நீங்கள் எங்களுக்கு எங்களோட ஊர் பக்கம் வந்திருக்கீங்க.
கட்டாயம். நீங்கள் எந்த ஊர்?
நான் கல்முனை, கல்முனை நட்படி பண்ண உள்ளுக்கு போகணும்.
கல்முனை. கல்முனையிலேருந்து டீ குடிக்க வாரீங்களா?
இல்லை இல்லை, டீ குடிக்க வாரம் இங்கே தான்.
ஆ ஆ
இனி இப்படி சும்மா போயிட்டு ரவுண்ட் ஒன்று போட்டுட்டு வாரோம்.
ஆ ரைட் ரைட். வெள்ளிக்கிழமை என்றாலே கொண்டாட்டம் தான்.
கொண்டாட்டம் தான் எங்களுக்கு.
ரைட் ரைட், சந்தோஷம் சந்தோஷம்.
வெள்ளிக்கிழமை எப்படி ஈவினிங் ஆனால் எங்களை கொண்டாட்டம் தான்.
Right right. உண்மையிலே எல்லாமே கவனிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த வெள்ளிக்கிழமை வந்து அந்த கடற்கரையில் சரி, இப்படியான இடங்களில் சரி, எல்லாருமே குடும்பமாக போய் ஒற்றுமையாக செலவழிக்கணும்.
ஓ உண்மை உண்மை,
சரி, சந்தோஷம்ண்ணா, சந்திச்சது சந்தோஷம். தொடர்ந்து ஆதரவு தாங்க, உங்களோட அன்பு தான் எங்களுக்கு தேவை.
ரொம்ப சந்தோஷம். கட்டாயம் கண்டிப்பாக உங்களுக்குரிய ஆதரவு எங்கள்கிட்ட இருந்து நிச்சயம் கிடைக்கும்.
இப்போ நாங்கள் அப்படியோ இங்கால ஹாஃப் மூன் என்ற ஒரு இடத்துக்கு வந்துக்கிறோம். இங்கே இன்வைட் பண்ணியிருந்தவ வந்து நில்லுங்க ரெண்டு. நாங்கள் அப்படியோ இங்கே பகுதியில் எங்களோட வேனை விட்டுட்டு நிற்க போகிறோம். அப்படியே உங்களுக்கு வந்து காட்டிக்கொள்கிறோம். இரவில் பெருசாக தெரியாது, விடியவில் காட்டுறோம்.
இந்த இடம் மற்றவன்
நல்ல ஒரு ஃபீலாக செய்திருக்கணும். அதோட சூப்பராக இருக்குது. அவுட்டோரில் இங்கே கடற்கரைக்கு அருகில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஊஞ்சல் எல்லாம் செய்து வச்சிருக்கு. கணேசங்கள் நீ என்ன சொல்லுங்க, நீங்கள் உங்களோட குடும்பத்தோட வந்ததுல
இது வித்தியாசமான ஊஞ்சலா இருக்கு. 30 வயசு குறைஞ்ச மாதிரி இருக்கு அலஸ்டின்.
தள்ளுங்க தள்ளுங்க, இடம்தாங்க இடம்தாங்க.
அந்த 30 வயசு அலஸ்டின் பாருங்க, முதல்ல சேஃப்டி பார்க்கணும்
அதெல்லாம் சேஃப்டி இருக்கும்.
அலஸ்டின் தாங்கம்மா. அலஸ்டின் என்ன 20 வயசு குறைஞ்ச மாதிரி ஃபீல் பண்றீங்களா?
ஒரு சுப்பி போத்துல இருந்தாங்க. நல்லா இருக்கு ஊஞ்சல் ஆடைக்கு ஒரு நல்ல ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். அங்கே பின்னால் அங்கே அவரை காடுங்க.
அவரும் ஒரு ஊஞ்சல் தான் ஆடுறார். ஆனால் அவர் கொஞ்சம் கஜன் கொஞ்சம் யோசிச்சுட்டு நிற்கிறார், ஏன்னு தெரியல. டீ ஒன்று குடிச்சா அவர் திருப்பி மறுபடியும் ரிஃப்ரெஷ் ஆயிடுவார்.
நல்லா ரிலாக்ஸ் பண்ண. இப்போ நாங்கள் இந்த ஹாஃப் மூனில் இரவு நிற்க வந்து எங்களை பார்க்குறக்காண்டி அக்கறைப்பட்டில் இங்கே நண்பர்கள் வந்திருக்கணும். ஏற்கனவே நாங்கள் சந்திச்சிட்டோம். இஞ்சால ரஹீப் மற்றது இவர் ப்ரோ பெரிய பெரிய thanks.
ப்ரோ மட்டும் தான், வேற ஒன்றும் இல்லை.
சந்தோஷம் உண்மையிலே. இந்த இடம் வந்து வேண்டிய இடம் தான். இவையெல்லாம் நாங்களை இன்வைட் பண்ணியிருந்தவ. இந்த இடத்துல நல்ல காத்தோட்டமாக கடற்கரையில் வந்து அப்படி நிற்க போகிறோம். Thanks bro, செம்மையாக இருக்குது. நாளைக்கு விடியத்தான் இந்த வியூ நாங்கள் காட்டிக்கொள்ளக்கூடிய. அதான்
நீங்க 6 மணி கிளம்பினா 5:30 6 மணி கிளம்பினா தான் வியூ பார்க்கலாம்.
எழுமினா சூரியோதயம் பார்க்கலாம்.
இங்க இதுல போட் போக மாட்டேங்குது, கல் இருக்கு தானே.
குளிக்கலாமா?
குளிக்கலாம்.
இல்ல
நீ ஸ்விம்மிங் பூல்ல குளிச்சு எதுக்கு வம்பு?
ரைட்டு. அதான் ஆ
நாங்க இன்னும் எதிர்பார்க்க அலசி ரோக்கிட்ட இருந்து அட்டப்பழத்தோட முடி நாங்க விரும்பல.
இங்கே அதான் இங்கே வந்து ஸ்விம்மிங் பூல் இருக்குது, மற்றது கபானாஸ் இருக்குது, ரூம்ஸ் இருக்குது, சாப்பாடு இருக்குது, எல்லாமே வந்து வித்தியாசமாக இருக்குது.
போலீஸ் எடுக்க விரும்பல.
விடிய நான் உங்களுக்கு இந்த வியூவை காட்டுறேன். எப்படியோ இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறோம். அதோட சோகமான விஷயம் ஒன்று நடந்துட்டு நாளைய வீடியோவில் என்னென்னு பார்ப்போம்.
இடி உழுது வைக்கிறதுக்கு லீவ் போட்டு நாளைக்கு தம்மையில் இதுதான்.
அதுதான். ஐயோ, இவர் நல்லா எல்லாம் பார்த்தால் தெரிஞ்சு வச்சிருக்கு, இது இது நடக்கும், இது நடக்கும்
என்னண்டா அலசினோட 2 நாள் தங்குவோம் லீவ் போட்டு வந்து
நாளைக்கு இப்படி எடுத்தா சரி, அந்த சாம்சங் ஒபிஜிக்கு முன்னு பேச்சு வேற வச்சு இப்படி சோகமா இருந்து
சோகமாக இருந்துட்டாரு.
என்னடா சம்சுன்காரா பார்த்தனி வேலை
இதே அவன் இப்போ சொன்னா விளைக்கிறேன். நாளைக்கு வீடியோவில் பார்ப்போம்.
Sorry sorry
Right right right, bye bye bye, thanks.
suspense உடைக்க.